சிம்ம ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. விதி நம்மளை கட்டுப்படுத்துதா இல்ல நம்ம தான் விதியை மாத்துவோமா? உங்க வாழ்க்கை பாதையை திருப்பி எழுப்புற ஒரு ரகசியம். எத்தனை முயற்சி எடுத்தாலுமே முன்னேற முடியலையா? உங்க விதி எப்போதும் உங்களுக்கு தடையா நிக்குதா? 1000 வருடம் பழமையான Vriksha Sasthiram உங்க வாழ்க்கை முழுக்க மாற்ற போகுதுங்க. இந்த ரகசியத்தை இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்க போகக்கூடிய நேரம் வந்துருச்சு. இந்த பதிவு சிம்மராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்க போகுது. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிம்ம ராசி, நீங்க சிம்மம் தான். பசி எடுத்தாதான் சிங்கம் வந்து சாப்பிட கிளம்பும், வேட்டையாட கிளம்பும். அவசியம் கருதி தான் எதுலையுமே நீங்க செயல்படுவீங்க. நீங்க வந்து ஒரு தலைவன், உங்களுடைய எல்லைக்குள்ள யாரும் வராம நீங்க பாத்துப்பீங்க. எங்க இருந்தாலும் நீங்க ஒரு தலைவனை போல ஒரு கம்பீரத்தோட தான் உங்களுடைய செயல்பாடு இருக்கும். அதனால சிம்மராசி அன்பர்களை பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே அலட்டிக்க மாட்டாங்க, ரொம்ப பெருசா எடுத்துக்க மாட்டாங்கன்னு தான் சொல்லணும். இப்போ சிம்ம ராசி அன்பர்களே, விதியை மாற்றக்கூடிய Vriksha Sasthiram எளிய ஒரு தாந்திரீக பரிகாரம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாங்க. இங்க வந்து இந்த விஷயத்துல நம்ம சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒரு உருவத்தை பார்த்துக்கிட்டே வரும்பொழுது அந்த உருவமானது நம்மளுடைய மூளையில் பதிவு செய்து மூளையில இருந்து நம்மளுடைய மனதிற்கு கட்டளையிட்டு நம்மளுடைய மனம் ஆகாய மனதோடு தொடர்பு கொண்டு அதன் மூலமா நீங்க வேண்டிய விரும்பிய ஒன்றை ஈஸியா பெற முடியுங்க. நிறைய பேர் வந்து முயற்சி செய்யறோம், ஆனா வாழ்க்கையில உயர முடியவே இல்லை அப்படின்னு ஃபீல் பண்றீங்க. முயற்சியோடு சரியான பயிற்சியும் இருந்தா வாழ்க்கையில எல்லாத்தையும் ஈஸியா சாதிக்கலாங்க. இப்போ நம்ம இப்ப சொல்லக்கூடியது எல்லாமே குறியீடுகள், சின்னங்கள், மூளைக்கு வந்து சில கட்டளைகளை பிறப்பிக்க விதத்துல உருவகப்படுத்தி ஒரு பன்னெடுங்காலமாக மனிதர்கள் பயன்படுத்தி வந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டியாகவே இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். மனிதன் வந்து அவங்களுடைய கற்பனையில தோன்றக்கூடிய ஒரு காட்சியை வந்து உருவமா பொருட்களா படைச்சு அதன் மூலியமா நம்ம வாழ்க்கையில பயனுள்ளதா மாத்தி வெற்றி பெறுறோம். இந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு இந்த சிம்மராசி அன்பர்களே, தாந்திரீக சின்னங்கள் உங்களுடைய ராசி உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எந்த உருவம் உங்களுக்கு ஒப்பிட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறது அந்த ரகசியத்தை நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. ஆகாயத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரத்துல பூமியில இருக்க சில பொருட்களுக்கு அதனுடைய ஒரு பிரகதி அமைஞ்சிருக்கு, இதை நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த குறியீடுகளை நீங்க பார்த்துக்கிட்டே வரும்பொழுது உங்களால வெற்றி பெற முடியுங்க. இப்போ மெய், வாய், கண், மூக்கு இது எல்லாமே வந்து ஐம்புலம் உறுப்புகள். கண்கள் மட்டும்தான் வந்து சக்தி வாய்ந்தது அப்படின்னு கூட நம்ம சொல்றோம். அப்போ சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய சுதந்திரத்துல யாருமே வந்து உள்ள நுழையக்கூடாது. அவங்க விஷயத்துல அவங்க கரெக்டா நடந்துப்பாங்க. அவங்களுடைய சுதந்திரத்துல யாரும் தலையிட முடியாது. இப்படி சிம்மராசியை அடிப்படையாக கொண்டு தாந்திரீக சின்னம் சிங்கம். உங்க வீடுகள்ல சிங்கம் படம் அவசியம் இருக்கணும். கை செயின், கீ செயின், பிராஸ்லெட்டு, டாலர் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துலேயுமே நீங்க பார்க்குற இடங்கள், உபயோகிக்கிற இடங்கள் எல்லாத்துலேயுமே வந்து சிங்கம் படம் இருந்தா ரொம்பவே நல்லது. அப்போ முதல்ல மகம் நட்சத்திரக்காரங்கள். மகம் நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க கேதுவின் ஆதிக்கத்துல இருந்தாலுமே இங்க மகம் நட்சத்திரம் ஒரு DNA சாபத்தை பெற்றிருக்கிறது. அதாவது பூர்வ ஜென்ம சாபம் அப்படின்னும் பொழுது கர்ம வினை பதிவுகள் அது எங்க இருக்கும் அப்படின்னா சந்திரனில் ஒளிந்திருக்கும். சந்திரன் உங்களுக்கு சாபத்தை பெறுகிறார். உங்களுடைய ஜாதகத்துல சந்திரன் நல்லதையும் கொடுப்பார், கெட்டதையும் கொடுப்பார். சந்திரன் அப்படின்ற வகையில காரத்துவகத்தின் வழியிலேயே நீங்க நிறைய சிரமத்தை சந்திச்சிருப்பீங்க. அதனால இப்படிப்பட்ட நிலையில உங்களுக்கு சந்திரன் சாபத்தை பெற்றிருப்பார். அப்போ மகம் நட்சத்திரக்காரங்களே, நீங்க கடைபிடிக்க விஷயத்த இப்ப நான் சொல்றேன், நீங்க ஒரு பேப்பர்ல கூட எழுதி வச்சுக்கலாம், ரொம்பவே பயனுள்ள தகவல். இப்போ உங்களுக்கு சந்திரன் சாபம், அப்போ சாபம் நீக்கக்கூடிய மந்திரம் ஹீம் கிரீம் நசி மசி, சாப தோஷ நிவர்த்தி மந்திரம். இதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹீம் கிரீம் நசி மசி அப்படின்னு ஒரு நீங்க இதை சொல்லிக்கிட்டே இருங்க. ஏதாவது நீர்நிலைகளை அருகில் உட்காந்து சொல்றது சிறப்பா இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுடைய கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, தாம்பத்திய உறவுல பிரச்சனை, இல்லை ஏதாவது வீட்டுல பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அதற்குரிய குறியீடு வந்து ஆண் எலி. உங்க படுக்கை அறையில ஆண் எலி படம் அவசியம் இருந்தா நல்லது. எலிய வந்து எப்படி கும்பிடுறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ விநாயகர் பக்கத்துல எலி வந்து பெருசா இருக்க மாதிரி ஒரு படம் நீங்க வச்சுக்கோங்க உங்களுடைய பூஜை அறையில. அந்த இடத்த கூட நீங்க பாத்துக்கிட்டே இருக்கலாம். நட்சத்திர வடிவம் அப்படின்னா உங்களுடைய நட்சத்திரம் ஆகாயத்துல இருக்கும் பொழுது பூமியில தொடர்பு கொள்ளும். ஒரு நல்ல வீடு ஒண்ணு படம் வரைஞ்சு வச்சுக்கோங்க. சுவாமிய பல்லக்குல தூக்கிட்டு போவாங்கல்ல, அந்த பல்லக்கு படத்தை நீங்க வரைந்து வச்சுக்கோங்க. ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. அதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா சிம்மராசி அன்பர்களே, உங்களுடைய நட்சத்திரத்துக்குரிய கிரகம், கிரகத்துக்குரிய வாகனம் என்னன்னா சிங்கம். முதல்லயே நம்ம சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் உங்களுடைய நட்சத்திரம் எங்க வந்து குடியிருக்கும், நட்சத்திரத்தின் தொடர்பு உள்ளதை நம்ம சொல்லியாச்சு. உங்களுடைய நட்சத்திரம் இந்த பூமியில எங்க இருக்கும் அப்படின்னா நெற்கதிர். அதாவது கேரளாவில பாத்தீங்கன்னா நெற்கதிர் வந்து ஒரு கைப்பிடி கொத்து மாதிரி வச்சிருப்பாங்க. அந்த நெற்கதிர்களை எடுத்து ஒரு வீட்டுல நீங்க வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுக்கு வாசப்படியில கூட நெற்கதிர்ல தோரணம் நீங்க கட்டி வச்சுக்கலாம். நெற்கதிர்கள் விளையக்கூடிய இடத்துக்கும் நீங்க போகலாம், தாராளமா போங்க. அறுவடை பண்றப்போ நெல் விளைஞ்சிருக்க இடத்துல போயிட்டு நீங்க ஒரு கற்பூரம் ஏத்தி சாமி கும்பிட்டு வரலாம், இல்ல தொட்டு கும்பிட்டுட்டு வரலாம். ஒரு சொம்பு நிறைய தண்ணி எடுத்துட்டு போய் நெற்கதிர்க்கு ஊத்திட்டு வாங்க. அங்கதான் உங்களுடைய நட்சத்திரம் இருக்கு.
அப்போ சிம்மராசி அன்பர்களுக்கு நட்சத்திர மரம் ஆலமரம், அதாவது ஆள். நீங்க அந்த ஆலமரத்தாண்ட போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வரலாம். அது உங்களுக்கு வந்து தேவையான ஐஸ்வர்யத்தை கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. உங்களுடைய நட்சத்திர தேவதை என்ன, நீங்க எந்த தேவதையை வணங்கணும் அப்படின்னா உங்களுடைய நட்சத்திர தேவதை பித்ரு தேவதாய நமஹா அப்படின்னா இறந்த முன்னோர்களை நீங்க வணங்க வணங்க உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். அவங்களுடைய படத்தெல்லாம் எடுத்து வச்சு நீங்க ஒரு கோதுமை பண்டம் செஞ்சு வச்சு நீர் விளாவி மேல சூரியனுக்கு வழிபாடு செஞ்சு காகைக்கு உணவு வைக்க வைக்க உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். இப்போ இந்த மகம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல இருக்கிறவங்களுக்கு உரிய உங்களுக்குன்னு உரிய விருட்சம். அப்போ 4 பாதம் இருக்கு. முதல் பாதம் ஆலமரம், இரண்டாம் பாதம் முத்திலா மரம், மூன்றாம் பாதம் இலுப்பை மரம், நான்காம் பாதம் பவளவெள்ளி மரம். இப்போ இந்த மரங்களை குறிச்சு வச்சுக்கோங்க. அப்படி எனக்கு 1 2 3லாம் கிடைக்கலன்னா நீங்க ஆலமரமே எடுத்துக்கோங்க. மகம் நட்சத்திரக்காரங்களே, நீங்க வந்து நவதானியம் ஊற வச்சு அந்த தண்ணி எடுத்துட்டு போயிட்டு ஆலமரத்தடியில ஊத்திட்டு வரலாம். உங்க கையால ஊத்திட்டு வரும்போது உங்க வாழ்க்கையில உங்களால வளர முடியும். அந்த மரத்தை பராமரிப்பது போல அது கூட இணைந்திருக்க உங்க வாழ்க்கையில சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு வெற்றி உண்டாக்கிட்டே இருக்கும். அதுக்கு அடுத்தது பூரம் நட்சத்திரம். பூரம் நட்சத்திரக்காரங்களே, உங்களுக்கு முன்ஜென்ம கர்மவினை சாபம் DNA படி எது அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியன் தான் சாபத்தை பெறுகிறார். சூரியன் அப்படின்னா தந்தை, அரசு, அரசியல், தலைவன், எலும்பு, மூளை, இதெல்லாம் வந்து குறிய ஒரு பல்வரிசையை குறிக்கக்கூடியது, தலையை குறிக்கக்கூடியது. இத மாதிரி விஷயங்கள்ல நிறை குறைகள் இருக்கும் சூரியனால. சோ நீங்க வந்து என்ன பண்ணணும்னா வலது கண்கள் சூரியன், இத மாதிரி இடத்துல பிரச்சனை இருக்கா, அப்பாவோட பிரச்சனை இருக்கா, மேலதிகாரியோட பிரச்சனை இருக்கா, அதெல்லாம் வந்து நீங்க கவலைப்பட வேண்டாம். அதுக்கான DNA சாபத்தை போக்கக்கூடிய மந்திரத்தை இப்போ நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். சாப தோஷ நிவர்த்தி மந்திரம் சித்தர்கள் அருளியது. அந்த கோடான கோடி சித்தர்களை மனதில் எண்ணிக்கொண்டு சொல்றேன், இதுவே உங்களுக்கு உபதேசம். அம் ஸ்ரீம் நசி மசி, அம் ஸ்ரீம் நசி மசி, அவ்வளவுதாங்க. தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இது எழுதி கூட வச்சுக்கோங்க, அப்படியே கேட்டுக்கிட்டே உம்முன்னு இருக்காதீங்க. அம் ஸ்ரீம் நசி மசி, இதை சும்மா இருக்கும் பொழுது நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க. ஒரு ஜபமாலை வச்சு கூட நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதுக்கடுத்து உங்களுடைய வாழ்க்கையில ஒரு தேவதை என்ன அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நீங்க வந்து அம் ஹரியமணியே நமக, இதுதாங்க. அம் அரியமணியே நமக, இதுதான் வந்து உங்களுடைய மந்திரம், தேவதைக்கான மந்திரம். இடைவிடாத சொல்ல சொல்ல உங்க வாழ்க்கையில உங்களால சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். தாம்பத்திய உறவுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீரணும் அப்படின்னா அதற்குரிய ஒரு குறியீடு இருக்கு. அது என்ன அப்படின்னா பெண் புலி படத்தை நீங்க வீட்டுல வந்து மாட்டி வளர்க்கணும். அது போல உங்களுடைய நட்சத்திர வடிவம், ஆகாயத்துல இருக்க நட்சத்திரம் பூமியில எந்த வடிவமா இருக்குன்னா கட்டில் கால், அதுக்கப்புறம் கண்கள், நல்லா ரெண்டு கண்கள் இருக்கக்கூடிய படத்தை பார்க்கணும். அத்தி மரம், உங்களுடைய நட்சத்திர வடிவம் அத்தி மரத்துல போய் இருக்கும். சதுரம், சதுரமான ஒரு குறியீடு. அது போல மெத்தை, நீங்க தரையில படுக்க கூடாது, மெத்தை. சரி, உங்களுடைய நட்சத்திரத்துக்குரிய கிரக வாகனம் எது அப்படின்னா கருட பகவான். அதையுமே நீங்க உங்க வீட்டுல நீங்க வச்சுக்கலாங்க. வெறும் சவரா இருக்கு, மாட்டி வைங்க, பாருங்க, பயனடைங்க, அவ்வளவுதான். நட்சத்திர இருப்பிடம் எதுனா வீடு. ஏதாவது ஒரு நல்ல காரியம் பண்ணணும்னா உங்க வீட்டுல இருந்தே முயற்சி பண்ணீங்கன்னா வெற்றிகள் உங்களுக்கு உண்டாகுங்க. அதே போல நட்சத்திர மரம் எதுனா பலா மரம். உங்களுக்குன்னு இருக்க பட்சினா பெண் கழுகுங்க. பெண் கழுகு இருக்கக்கூடிய இடத்துல வந்து நீங்க உணவு வச்சுட்டு வரலாம், ரொம்ப சிறப்பா இருக்கும். பூரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் பலாமரம், பூரம் நட்சத்திரம் 2ஆம் பாதம் வாகை மரம், பூரம் நட்சத்திரம் 3ஆம் பாதம் ருத்ராட்ச மரம், பூரம் நட்சத்திரம் 4ஆம் பாதம் பலாமரம். அப்போ நீங்க வந்து பொதுவா ஒரே மரம் கூட எடுத்துக்கலாம், இல்லைன்னா அத்தி மரம் கூட நீங்க வச்சுக்கலாம். சிம்மராசியில இன்னொரு நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் இருக்கு. உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதக்காரர்கள் உத்திரம் நட்சத்திரத்துக்கே நம்ம எடுத்துக்கலாம். அப்போ உங்களுடைய டிஎன்ஏ சாபம் எதுல இருக்குன்னா புதன் சாபத்தை பெறுகிறாருங்க. அப்போ அந்த சாப தோஷ நிவர்த்தி பண்ணணும் இல்லைங்களா, அதற்கான மந்திரங்கள். அப்போ என்ன பண்ணலாம்? வங் எங் நசி மசி, வங் எங் நசி மசி, அவ்வளவுதாங்க. இந்த மந்திரத்தை நீங்க நீர்நிலைகளுக்கு பக்கத்துல உட்கார்ந்து சொல்லுங்க. இப்போ புதனுக்குரிய சாப தோஷ மந்திரம் இதை எழுதிக்கிட்டு நீங்க இடைவிடாம ஏரிக்கரை, குளத்தங்கரை, இல்ல பசுமாடு கட்டியிருக்க இடம், வில்வ மரத்தடியில, இத மாதிரி இடத்துல போயிட்டு நீங்க உட்கார்ந்து சொல்ல சொல்ல வெற்றிகள் உங்களுக்கு உண்டாகும். அதுக்கப்புறம் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில தாம்பத்திய உறவுல ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனைகள் வருது. அதுக்கு என்ன பண்ணணும்னா ஆண் எருது, எருது இருக்கு பாத்தீங்களா, அதுதான் அந்த எருது படத்தை வாங்கி நீங்க வீட்டுல வச்சு பார்த்துக்கிட்டே வரலாங்க. நட்சத்திர வடிவம் உங்களுக்கு கட்டில் கால் தான், கம்பு, குச்சி, மெத்தை, அதுவும் உங்களுக்கும் உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு தான். நட்சத்திரம் இருப்பிடம் எங்க இருக்கு அப்படின்னா உங்களுடைய நட்சத்திரம் ஜலம், தண்ணீர்ல தான் இருக்கு. நீங்க எப்பவும் வந்து பக்கத்துல ஒரு தண்ணி பாட்டிலோட போகணும். நட்சத்திர மரம் வந்து அலரி, நட்சத்திர பட்சி கிழுவை. சரி, இப்போ உங்களுக்குரிய விருட்சம் என்ன? 1ஆம் பாதம் ஆலசி மரம், அதாவது ஆலசி மரம். உங்களுக்குரிய தேவதை உத்திரம் நட்சத்திரத்துக்குரிய தேவதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பம் பகாயே நமக, பம் பகாயே நமக, பகம் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அதுதான். நீங்க வந்து மரம் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா கூட பரவாயில்ல, நீங்க பலா மரம் அப்படி இல்லைன்னா அத்தி மரம் வச்சு கூட நீங்க வழிபாடு பண்ணலாம். நவதானியம் ஊற வச்ச தண்ணியை எடுத்துட்டு போயிட்டு நீங்க அந்த மரத்துக்கு ஊட்டிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா ஆயுர் தேகி தனம் தேகி யசோ தேகி திவிஷோ ஜஹி இந்த மந்திரத்தை கூட நீங்க சொல்லலாம். கண்டிப்பா உங்களுக்கு 100% நல்லது நடக்கும். இதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. நீங்க இத மாதிரி உங்க வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னா இப்ப நான் சொன்ன மரத்தை நீங்க வச்சுட்டு உங்களுக்கு நீங்க தண்ணி ஊத்தி பராமரிச்சுட்டு வர வர அந்த மரம் வளருவது போல உங்க வாழ்க்கையில நீங்க ஈஸியா வளர முடியும். கண்டிப்பா உங்களால முன்னேற முடியுங்க. இந்த பதிவு சிம்மராசி அன்பர்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். மேலும் உங்களுக்கு தெரிஞ்ச சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. உங்களால ஒருத்தருக்கு நல்லது நடக்குதுன்னா அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.